ஸ்லாம் பீதா சாட்டி அந்த சேஞ்சு நீ பீஜ அண்ணே அடுத்தது அமே அது சேஞ்சு கலவரம் கமிட்டியில் கமிட்டியோட வந்த வீடு மறு கசனி மன முடிக்கு ஹைபர் அதிக்கம் அலே మా దన సమయంలో మీరంతా మిగితే అందరూ కార్లో ఉన్నారు అందరూ అంతా స్టేజ్లో రాస్తా ఉంటారు హలో బిగితే స్టేజ్

ஜப்பித கார்த்தாரு அந்த பிடித்த ீா சேஜி பிதான் அமே அடுத்தது அமே அது சேஞ்சு கம்பெனியில் கம்பெனியில் வந்தாலும் மாரி கட்டி மன மூடிக்கு ஹைதர் ராஜகாரம் அலே మా చెప్పిన సమయా మీరంతా మిగితే అందరూ కార్లో ఒకరు అందరూ కూడా స్టేజ్ రాగితే దయచేసి స్టేజ్ కావాల్సిందిగా హలో पंजा वेहो राज्य प्र जाप्रा यात्रा वेर